Hi, Assalamu alaikum and vanakkam. Welcome back to my channel. Hope you all are safe and doing good. First of all, எல்லாருக்கும் ஈத் முபாரக். ஹோப் இந்த நோன்பு பெருநாள எல்லாருமே வந்து ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் ஃபேமிலியோட ஈத் செலிப்ரேஷன் எப்படி போச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆலுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லா வருஷமும் பார்த்திங்கன்னா ஈதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு டெக்கரேஷன் பண்ணுவோம் நானும் என் பொண்ணுங்களும். பட் இந்த வருஷம் எதுவுமே பண்ண முடியல. பட் அட்லீஸ்ட் லைட்ஸ் ஆட் பண்ணாலாவது அந்த ஈத் வைப் கிடைக்கும்னு சொல்லிட்டு சீரியல் லைட் மட்டும்தான் போட்டிருப்போம். பட் சீரியல் லைட் போடுறதுக்கு முன்னாடி கர்டன்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருந்தது. இப்போ சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, பயங்கர ஹீட்டாக இருக்குது. ஸோ பிளாக் அவுட் கர்டன் வந்து கண்டிப்பாக தேவைப்பட்டது. ஸோ அதனால் இது ஒரு பிளாக் அவுட் கர்டன் வாங்கியிருந்தேன். இந்த இதுக்கு சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா பழைய கர்டனை மாற்றிட்டு இந்த புது பிளாக் அவுட் கர்டன் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு போட்டிருந்தது வந்து ஷியர் கர்டன்னால வெயில் வந்து பயங்கரமாக ஹாலில் அடிக்கும். இப்போ இந்த பிளாக் அவுட் கர்டன் போட்டதுக்கப்புறமா வெயில் சுத்தமாக இல்லை. ஸோ கர்டன்ஸ்லாம் மாட்டினதுக்கப்புறமா சீரியல் லைட்டும் அது மேலே போட்டுட்டேன். சீரியல் லைட் போட்டதுக்கப்புறம் தான் ஏதோ கொஞ்சமாவது அந்த ஈத் வைப் வந்துச்சு. அண்ட் இதுக்கப்புறமா தோசை மாவு கொஞ்சம் அரைக்க வேண்டியது இருந்தது. ஸோ அதுவும் அரைச்சி எடுத்துட்டேன். நம்ம என்னதான் விதவிதமாக டெய்லி சமைச்சாலும் அந்த இட்லி தோசை மாவு இல்லை அப்படின்னா ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரியே ஃபீல் ஆகிட்டே இருக்கும். ஸோ எப்போவுமே இந்த இட்லி மாவு ஸ்டாக் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஸோ எதை எதுவும் பண்ண முடியலன்னா கூட அதை வச்சு ஏதாவது ஒன்று மேனேஜ் பண்ணிக்கலாம் இல்லையா. ஸோ அதுக்கு தான். அண்ட் இந்த இதுக்கு டெசர்ட் வந்து கிண்ணத்தப்பம் செய்யலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். பட் அது பார்த்திங்கன்னா ரொம்ப லாங் ப்ராசஸ். அது செய்கிறதுக்கு வந்துட்டு எனக்கு சுத்தமாக மூடே இல்லை. ஸோ சிம்பிளாக ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு இங்கே குலாப் ஜாமுன் செஞ்சிட்ருக்கேன். பட் நார்மலாக எப்போ நம்ம அந்த சுகர் சிரப்பில் போடுற குலாப் ஜாமுக்கு பதிலாக இந்த தடவை வந்துட்டு மலாயில் போட்டு செஞ்சுருப்பேன். அண்ட் ஷேப்பும் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எப்போ செய்கிற மாதிரி அந்த பால்ஸ் மாதிரி செய்யாமல் டோனட் ஷேப்பில் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருப்பேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த டோனட் ஷேப்பில் வந்து ட்ரை பண்ணுறேன். பட் அன்னைக்கு வந்துட்டு கரெக்டாக வரல. ஸோ இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ இப்போ இந்த குலாப் ஜாமுன் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த மலாயில் போட்டுடலாம். இப்போது மலாய் வந்துட்டு ஒன்றும் இல்லை, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பால் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு சுகர், அப்புறம் ஏலக்காய், இது ரெண்டும் போட்டுட்டு நல்ல பாலை வந்துட்டு வற்ற விடணும். ஒரு த்ரீ ஃபோர்த் அளவுக்காவது அது நல்லா ரெடியூஸ் ஆகணும். ஸோ நல்லா ரெடியூஸ் ஆனதுக்கப்புறம் இந்த டோனட்ஸை தூக்கி, ஐ மீன் அந்த குலாப் ஜாமுனை தூக்கி அதில் போட்டுடலாம். ஆக்சுவலி இந்த மலாய் குலாப் ஜாமுன் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சுகர் சிரப்பில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணுவாங்க. பட் நான் சுகர் சிரப் வந்து அன்றைக்கி பண்ணலை, எனக்கு சுத்தமாக டைமும் இல்லை. ஸோ டைரெக்டாக நான் மலாயில் ஆட் பண்ணிட்டேன்.
அன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா idiyappam and chicken dal gravy வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது ரெண்டும் காலையிலைக்கும் நைட்டுக்கும் சேர்த்து தான் ரெடி பண்ணியிருக்கேன் இங்கே. ஸோ நெக்ஸ்ட் டே வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு. ஸோ டின்னர் சாப்பிட்டதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டேக்கு தேவையான அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்துட்டு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இங்கே சுஹேனாக்கு வந்துட்டு டான்ஸ் ப்ரோக்ராம்க்காக எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸஸ் வாங்கியிருந்தேன். ஸோ அதனால தான் நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து இந்த ஃப்ராக் அண்ட் அந்த பிங்க் கலர் ஃப்ராக் வந்துட்டு சுஹேனாக்கும் சனாக்கும் வாங்கியிருந்தேன். அண்ட் இந்த பேபி பிங்க் குர்த்தி வந்துட்டு நான் எடுத்திருந்தேன். இந்த குர்த்தி வந்துட்டு ஓவர் கோட் மாடல். ஸோ இந்த மாடல் வந்துட்டு என்கிட்ட இல்லை, காட்டன் வேறையா. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் எடுத்திருக்கேன். அண்ட் ரெண்டு பேருக்கும் ரெண்டு பட்டு பாவாடையும் எடுத்திருந்தோம். பட்டு பாவாடைலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாகிடுச்சு. ஸோ சீக்கிரமாக வளர்ந்துடுறாங்க இல்லையா? ஸோ இருக்கிறது எல்லாமே சின்னதாகிடுச்சு. ஏதாவது ஃபங்க்ஷன் வந்திருந்தால் கூட போடுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ அதனால ஒரு ரெண்டு பட்டு பாவாடையும் எடுத்திருந்தோம். இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, லைட் வெயிட் பட்டு பாவாடை. இதில் கை ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தேன். ஸோ அதான் கையெல்லாம் கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். அண்ட் இந்த பட்டு பாவாடை வந்துட்டு சுஹேனாக்கு எடுத்திருந்தது. இதுவும் அங்கே இருந்ததில் எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து அந்த ஸ்கர்ட் மாடல். அண்ட் இந்த ரெண்டு பேங்கிள்ஸ் வந்து எனக்கு எடுத்திருந்தேன். இது வந்து ஒரு ஜிம்கி மாதிரி ஒரு ரெண்டு அட்டாச்மெண்ட் வரும் பேங்கிள்ஸில். ஸோ போட்டால் நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம் வாங்கி, இப்போல்லாம் போடுறதே இல்லை. ஸோ இந்த தடவை கொஞ்சம் ஆசைக்கு ரெண்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். எனக்கு ரெண்டுமே பொண்ணுங்கனால அந்த ஆக்சசரிஸ்லாம் வந்து நிறைய வாங்குற மாதிரி இருக்கும். மெயினாக அந்த ஸ்கூலில் வந்து ஏதாவது ப்ரோக்ராம்ஸ் வச்சுட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கெலாம் வந்துட்டு நிறைய தேவைப்பட்டுட்டே இருக்கும். அந்த டைமில் போய் வாங்கிட்டு இருக்க முடியாது. ஸோ அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது ஷாப்பிங் போகும்போது ஏதாவது வாங்கி வச்சுப்பேன். சொல்லப்போனால் இப்போல்லாம் வந்துட்டு மற்ற ஃபங்க்ஷன்ஸை விட ஸ்கூலில் நடக்கிற ஃபங்க்ஷன்ஸ்க்கு தான் பசங்க வந்துட்டு ஜாஸ்தியாக அந்த கலர் ட்ரெஸ் ஆக்சசரிஸ்லாம் போட்டுட்டு போகிறாங்க. ஸோ அதுக்காகவே ஒரு ஸ்டாக் வாங்கி வைக்கணும் போல். அண்ட் இந்த இது வந்துட்டு ஒரு ப்ரேஸ்லெட் எனக்கு வாங்கியிருந்தேன். அது நான் இன்னும் போட்டு கூட பார்க்கல. ஸோ காலையில் போட வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு மீதி மற்ற இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா சின்ன பொண்ணு வந்துட்டு மெஹந்தி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தா. ரொம்ப நாளாக அவள் கேட்டுகிட்டே இருக்கா, எனக்கு மெஹந்தி போட்டு கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ நான் ஈது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ அதை தான் போ போட்டுட்ருக்கேன். இது போடும்போதே பார்த்திங்கன்னா time almost twelve o'clock ஆகிடுச்சி. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போட முடியுமோ போட்டு முடிச்சிட்டேன். எனக்கு அந்த பொறுமையே இல்லை உட்காந்து போடுறதுக்கு. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஃபில் பண்ண முடியுமோ ஃபில் பண்ணியிருப்பேன். எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பூவாக போட்டு முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பெரிய பொண்ணுக்கும் கொஞ்சமாவது போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு டிசைன் போட்டு விட்டுருக்கேன். இவங்களுக்கு வந்துட்டு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை மெஹந்தி போடுறதுல. ஸோ சின்ன டிசைன் போதும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன் இங்கே.
தொலை போகிறதுக்கு முன்னாடி சல்லா அந்த பசங்களுக்கான இந்த ஹிஜாப் இதெல்லாம் வந்துட்டு அங்கே போயிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் எடுத்து வச்சிட்ருக்கேன்.
எனக்கு ஏன் உ- ஏன் உங்களுக்கு மட்டும் அந்த ரைட் ஹேண்ட்ல?
தொழுது முடிச்சுட்டு வந்தோடனே எல்லாருக்கும் நல்லா பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ வந்தோடனே பிரேக்ஃபாஸ்ட்டையும் சாப்பிட்டோம். நைட்டே இடியாப்பமும் அந்த சிக்கன் கிரேவியும் செஞ்சுட்டனால எனக்கு மார்னிங் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அண்ட் மார்னிங் டெசர்ட்டுக்கு ப்ரீவியஸ் டே பண்ணியிருந்த ப்ரெட் கேரமல் புட்டிங் இருந்தது. ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டோம். ஸோ எங்கள் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா idiyappam and chicken gravy. But எங்களுக்கு வந்துட்டு எனக்கும் சனாக்கும் பார்த்திங்கன்னா இடியாப்பம் கூட எப்போவுமே தேங்காய் பால் அண்ட் பனானா வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த கிரேவியை விட எங்களுக்கு அதுதான் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுவோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்ச உடனே எனக்கு ஒரு டென் மினிட்ஸ் தான் பிரேக் இருந்துச்சு. ஸோ அகெயின் வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருந்தது. அன்றைக்கி வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்துட்டு கொஞ்சம் பிரியாணி கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணால் தான் சீக்கிரமாக முடிக்க முடியும். அதனால் பிரேக்ஃபாஸ்ட் முடித்த உடனே குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் அந்த வீடியோஸ் எதுவுமே நான் எடுக்கலை. வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் நம்மளால் அந்த டைமுக்கு முடிக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் குக்கிங் வீடியோஸ் எதுவுமே எடுக்கலை. பெருசாக எதுவும் பண்ணல. Biryani and boiled egg and chicken roast தான் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபைனல் இங்கே லஞ்சுக்கு டேபிளில் பார்த்தீங்கன்னா biryani, mutton biryani, chicken roast, தயிர் பச்சடி, மலாய் குலாப் ஜாமுன். இப்போ பைனாப்பிள் சீசன்னால ஒரு பாதி பைனாப்பிள் வந்து டோஸ்ட் பண்ணியிருந்தேன். மீதி பைனாப்பிள் வந்துட்டு சுகர் சிரப்பில் போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரெட் கேரமல் புட்டிங். அப்புறம் எக்கு வந்துட்டு பாயில்டு எக் தான். பட் யோக் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மைனஸ்லாம் ஆட் பண்ணி பண்ணியிருப்பேன். அண்ட் இந்த கிரேவி பார்த்திங்கன்னா பிரியாணி செய்கிற டைம் வந்து கொஞ்சம் கிரேவி தனியாக எடுத்து வச்சுருப்பேன் எப்போவுமே. பசங்களுக்கு பிரியாணி வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்குன்னு ஃபீல் ஆச்சுன்னா அந்த கிரேவி ஆட் பண்ணிப்பேன்.
So லஞ்ச்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது எல்லாமே பேக் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களால் ஈத் ஃபோட்டோஸே எடுக்க முடியல. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஆஃப்டர் I think ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு ரெடியாகணும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே எக்ஸாஸ்ட் ஆகிட்டோம். ஏதோ பேருக்கு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எடுத்திருப்போம். ஸோ அதை தான் நான் இங்கே அட்டாச் பண்ணுறேன். அட்லீஸ்ட் அந்த புது ட்ரெஸ் போட்டதுக்காக நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எடுத்திருப்போம். ஸோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா ஃப்ரெண்டு வீட்டுக்கு அது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அங்கே ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேயும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டென் டு டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ இப்படி தான் போச்சு எங்களோட ஈத் டே. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஒரு குக்கிங்கும் பண்ணல. ப்ரீவியஸ் டே இருந்த மிச்சம் மீதி எல்லாத்தையும் அன்றைக்கி தான் ஃபினிஷ் பண்ண வேண்டியது இருந்தது. பசங்களுக்கும் அன்றைக்கி ஸ்கூல் இருந்து இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு திங் அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு எனக்கு வீடை க்ளீன் பண்ணுறது தான் வந்து ஃபஸ்ட்டு வேலையாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு கொஞ்சம் ப்ரீத் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஸோ வீடெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா செடிக்கெலாம் தண்ணி ஊற்ற வேண்டியது இருந்தது. லாஸ்ட் வீக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய அவுட்டிங் போகிற மாதிரி இருந்தது. ஸோ செடியெலாம் வந்துட்டு ஒழுங்காக பார்த்துக்கவே முடியல. ஸோ ஒரு நாள் தண்ணி ஊற்றலைனாலே ரொம்ப வாடின மாதிரி ஆகிடுது. அண்ட் மணி பிளான்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்துடுச்சு. சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கேன், பட் ரொம்ப லாங்காக வளர்ந்துட்டே இருக்குது. நம்ம மணி பிளான்ட் வந்து தண்ணியில் வைக்கிறத விட இந்த மாதிரி மண்ணில் வச்சோம் அப்படின்னா நல்லா வளரும். பட் இங்கே தண்ணி ஊற்றலைன்னா ஸோ அதனால் ரொம்ப வாடி போயிருக்கு. கொஞ்சம் இது கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒரு நாள்லேயே வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும். இது தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் லீவ்ஸ்லேயே வந்துட்டு நல்லா ஷவர் பண்ணுற மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஸோ இந்த மாதிரி லீஃப்க்கும் நம்ம ஷவர் பண்ணோம் அப்படின்னா ஒரே நாளில் பார்த்திங்கன்னா நல்லா லீவ்ஸ்லாம் ஃப்ரெஷ் ஆகிடும். முன்னாடிலாம் ஒன் வீக் ஆனாலும் தண்ணி வந்து வற்றாமல் இருக்கும். இப்போ ரொம்ப ஹீட்டு ஜாஸ்தியாக இருக்கனால ஒரு ரெண்டு நாள்லேயே வந்துட்டு ரொம்ப ட்ரை ஆகிடுது. ஸோ அடிக்கடி தண்ணி ஊற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்டோர் பிளான்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் வந்து ரொம்ப ஈஸி மெயின்டைன் பண்ணுறதுக்கு. நான் பார்த்தீங்கன்னா நிறைய இன்டோர் பிளான்ட்ஸ் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் எல்லாமே வந்துட்டு மெயின்டைன் பண்ண முடியல. எப்படி மெயின்டைன் பண்ணுறதும் தெரியல. பட் இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஸோ எங்களோட Eid and next day of Eid இப்படி தான் போச்சு. ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.